ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு நம்ம ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நல்லா செடி பூக்கிறதுக்கு காய்ங்க நல்லா காய்க்கிறதுக்கு என்ன உரம் கொடுக்கணும் சிஸ்டர்னு கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த வீடியோ போடுறேன், இதை தவறாமல் பார்த்துடுங்க. இந்த உரம் வந்து வேரில் வந்து பூச்சி வந்து வேர் செத்து போயிடும். அதுக்கெல்லாம் இந்த உரத்தை போட்டோம்னா அந்த மண்புழு உருவாகும், வேர் பூச்சிங்கெல்லாம் செத்து போயிடும், செடிங்க நல்லா தழைஞ்சு நல்லா வரும், மண் வளமாக்கும் இந்த உரம். எப்படி என்ன இந்த உரம்னு பார்க்குறீங்களா? இதுதான் புளிச்சி வச்சுருந்தா ஒரு வாரம் 2 வாரத்துக்கு மேலேயே இருக்கும். புளிச்ச மோர் தயிர் எல்லாம் வேஸ்ட்டாக போனது அப்படியே சேர்த்து வச்சு இதை தயார் பண்ணியிருக்கேன். இப்போது இதை எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இது வந்து ஒன்று எடுத்திருக்கேன். அதில் 5 பங்கு அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை எடுத்து அதில் ஊற்றிக்குவோம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்குவோம். அதிகமாகவும் ஊற்றிடக்கூடாது, இது இந்த அளவுக்கு இருக்கணும். இது பாருங்கள், இப்படி நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா